உயர் விளைச்சல் தரக்கூடிய விவசாயிகளுக்கு அதிகமே புலப்படாத ரகங்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நூறு நாட்கள் நூறு நெல் ரகங்கள். இன்னைக்கு நாள் பதிமூணு. ஹாய் ஃபார்மர்ஸ், எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? இன்னைக்கு எந்த ரகத்தை பற்றி பார்க்க போறோம்னா டிஆர்ஒய் ரெண்டு அப்படிங்கிற ரகத்தை பற்றி பார்த்தரலாம். இதோட காலத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபதுல இருந்து நூற்றி இருபத்தஞ்சு நாட்கள்னு சொல்றாங்க. மகசூல் எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா ஒன்று புள்ளி எட்டுல இருந்து ரெண்டு டன்கள் ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சமாக கிடைக்கும்னு சொல்றாங்க. தானிய வகையை பொறுத்த வரைக்கும் ஒரு நடுத்தரமான தடித்த தானியமா இருக்கும். பூச்சி அப்புறம் நோய் மேலாண்மையை பொறுத்த வரைக்கும் பாக்டீரியல் இலைக்கர்களுக்கு ஒரு நல்ல சகிப்புத்தன்மையை கொண்டிருக்குது. ஆனா இது துங்ரோ வைரஸால பாதிக்கப்படுற ரகமாக தான் இருக்குது. இந்த பயிர் சம்பா பருவத்துல மட்டும்தான் பயிர் பண்றதுக்கு ஏற்றதா இருக்கும். காலநிலை அப்புறம் மண் தகவமைப்பை பொறுத்த வரைக்கும் வறட்சி பாதிப்புள்ள இடங்களுக்கு ரொம்பவே ஏற்றதுன்னு சொல்றாங்க. சிறப்பு குறிப்புகளை பொறுத்த வரைக்கும் இது அதிகமாக தூர் வெடிக்கும் அப்படின்றதும் சொல்றாங்க.
நெல் சாகுபடி பற்றிய இந்த மாதிரியான பல தகவல்களை ஒருங்கிணைச்சு ஒரு இ புக்காக ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சப்போஸ் அந்த புக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மேலே தெரியிற நம்பருக்கு போய் இ புக் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான லிங்க் கிடைச்சிரும். அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் அந்த இ புக்கை வாங்கிக்கலாம். நன்றி.